இல்லையே பிச்சை போடுங்க ஐயா. பிச்சை எடுத்தா சாப்பிட்றேன் ஐயா. ஒன்பது வருஷமா பிச்சை எடுத்துங்கிற ஐயா. காப்பாத்துங்க ஐயா, எங்க குல தெய்வத்தை காப்பாத்துங்க ஐயா. இல்ல நடுத்தெருல நிக்கிறேன் ஐயா. ஐயா தர்மம் பண்ணுங்க
ஐயாவே, ரங்கசாமி ஐயாவே, பத்து வருஷமா போராடுற ஐயா. ஐயா பிச்சை ரங்கசாமி ஐயா, கருணை காட்டுங்க ஐயா.
சாமி.
பொதுப்பணித்துறை ஐயாவே, கருணை காட்டுங்க ஐயா.
ஐயா உங்களை ஏத்தி எதுவும் பண்ண முடியல ஐயா.
ரங்கசாமி ஐயாவே, கருணை காட்டுங்க ஐயா.
பிச்சை தான் ஐயா எடுக்குது ஐயா.
பத்து வருஷமா கஷ்டப்படுற ஐயா. ரங்கசாமி ஐயாவே, ரங்கசாமி ஐயாவே, பொதுப்பணித்துறை ஐயாவே, கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
ஐயா தர்மம் போடுங்க ஐயா.
பத்து வருஷமா போராடுற ஐயா, பத்து வருஷமா போராடுற ஐயா.
பிச்சை எடுத்தாதான் சாப்பிடுவோம் ஐயா. வேலை தான் கொடுக்க மாட்டேங்க ஐயா. பிச்சையாவது போட்டுங்க ஐயா.
எங்க புள்ள குட்டிலாம் என்ன வயசு எதனா ஆயிடுச்சு ஐயா.
ஐயா நீங்க வேலை கொடுத்தா ஏங்க ஐயா பிச்சை எடுக்கிறோம்?
நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆகி போச்சு ஐயா. ஐயா, எங்களை பிச்சை எடுக்க விட்டீங்களா ஐயா? பத்து வருஷமா கஷ்டப்படுற ஐயா.
கொஞ்சம் கருணை காட்டேப்பா ஐயா. பொண்டாட்டி புள்ள கஷ்டப்படுது ஐப்பா.
பொதுப்பணித்துறை ஐயாவே,
புள்ள குட்டிலாம் வந்துக்குது ஐயா. புள்ள குட்டிலாம் தூக்கின்னு வந்துக்கிற பாருங்க ஐயா.
ஐயா, எல்லாம் புள்ள குட்டிலாம் கஷ்டப்படுற ஐயா.
ஐயா காப்பாத்துங்க ஐயா.